Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sterling and Wilson Renewable Energy. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த கம்பெனியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஷார்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, சோலார் இபிசி, இபிசினா engineering process and consultation, O and M அப்படின்னு சொன்னாக்க ஆப்ரேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ். இது சொல்யூஷன் ப்ரொவைடர்ஸ் தான் இவங்க. ஸோ இப்போ நம்ம இவங்களை அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க இடத்த பார்த்துட்டு எந்த மாதிரி இது வந்து இன்ஃப்ராவை டெவலப் பண்ணணுமோ டெவலப் பண்ணி நம்ம கையில் ப்ராஜெக்டை கையில் கொடுப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட வந்து ஏஎம்சி போட்டுக்கணும்னாலும் ஏஎம்சி போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதுதான் அவங்களுடைய மெயின் பிஸ்னஸ். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குளோபல் லெவலில் குளோபல் ப்ரெசன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து குளோபலாக எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா யூஎஸ்ஏல ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் மெக்சிகோவில் ஒன்று இருக்குது. யூஎஸ்ஏல வந்து ஒன்று இருந்தாலும் அது நானூற்றி நாற்பத்தஞ்சு மெகாவாட். அப்படியே ஆப்பிரிக்காலேருந்து அப்படியே சுற்றி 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 ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துன்னு எல்லா இடமும் கொண்டு போயிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்க கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இருபத்தி எட்டு கண்ட்ரியில் இவங்களுக்கு ஆஃபீஸஸ் இருக்குது. ப்ராஜெக்ட் வந்து இருபது கண்ட்ரியில் ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, இவங்களுக்கும் சொந்தமாக வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். பட் இவங்களுடைய ஷேர்ஸ் எப்போ திடீர்னு ஏறும் எப்போ இறங்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப முக்கியமாக வாட்ச் பண்ண வேண்டியது ப்ராஜெக்ட்ஸ், ஆர்டர் ஃப்ளோ தான். இப்போ வந்து இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இப்போ வந்து ஆல்ரெடி வந்து இந்த வருஷத்துக்கு மாத்திரம் இது வரைக்கும் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தொன்பது கோடி ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்திருக்கிறாங்க. அதுல மூணாயிரத்தி அறநூறு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு தான் இருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரம் கோடிக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க மொத்தமே அப்படிதானான்னு இல்லை, இது வரைக்கும் இன்னும் வந்து அன்எக்ஸிக்யூட்டபிள் ஆர்டர்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்னும் அவங்கள்ட்ட இருக்கு. அதுல எண்பது பர்சன்ட் இந்தியாலையும் யூரோப்ல எட்டு பர்சன்ட்டும் சவுத் ஆப்பிரிக்கால பதினோரு பர்சன்ட்டும் இவங்கள்ட்ட இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி கம்பெனிஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வந்து டெண்டர் போட்டு பிட் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ அந்த ஆர்டர் ஃப்ளோவை தான் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் கன்சல்டிங் கம்பெனிஸ் இந்த மாதிரியான எந்த ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே ஆர்டர் ஃப்ளோ தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக அறுநூத்தி முப்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு அனாலிசிஸ் சஜஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி இருபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு.
ஃபண்டமெண்டலாக அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஈக்விட்டிக்கு இன்னும் லோவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ பயங்கர எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் இருக்கு. பிஇயோட க்ரோத் டிடிஎம் பார்த்தோம்னாக்க பாசிட்டிவாக இருக்கு. ஒன் பாயிண்ட் எயிட்டுங்கிற லெவலில் தான் பாசிட்டிவாக இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி, வெரி ஹை வாலட்டாலிட்டின்னு சொல்லலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, மூணு பேருமே பை சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டுக்குள்ள வருவோம். ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம வந்து ஆனுவல் ரிசல்ட் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ இதுக்காக நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆனுவல் ரிசல்ட்ல பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து மைனஸ்ல இருக்கு, நெகட்டிவ்ல இருக்கு. இது வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவன் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா எஸ்டிமேஷன்ஸ்ல வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எதிர்பார்க்கிறாங்க. நாலு புள்ளி நாலு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எதிர்பார்க்கிறாங்க. நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத நம்மளுடைய கால்குலேஷன்ஸ்ல பார்த்துக்குவோம். இப்போ இவங்களுடைய கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கிறதுனால டிசம்பர் ரெண்டு இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து இரநூத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது டிசம்பர்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படி பண்ணியிருக்கானா அப்படி பண்ணலை, குறைஞ்சுதான் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவன் டிசம்பர்ல வந்து பார்த்தோம்னா மெயின்டைன் தான் ஆயிருக்கு. அதனால இவன் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட ஸ்டேட்டஸ்க்கு இப்போ வந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட ஸ்டேட்டஸ்க்கு வந்துகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய இபிஎஸ் வந்து பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ஒன்று புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு லேசாக டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நெகட்டிவா இருந்த டிடிஎம் வந்து இப்போ பாசிட்டிவா டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் இது இந்த மாதிரியான இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை கொஞ்சம் சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னா கீழே அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுல வந்து எப்படி வருங்கிறத நம்ம சார்ட்ல பார்த்துக்கலாம். கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்தான்னா கொஞ்சம் தூரம் ஏறுற மாதிரி ஏறிட்டு திருப்பி இறக்கி விட்டுருவாங்க. அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பத்து பர்சன்ட் இறக்கி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து மை மூணு புள்ளி அறுபத்தொன்பது பர்சன்ட் இறக்கி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். இவங்க இறக்கினாங்கன்னா ஒரு லோ பாயிண்ட் வந்த உடனே திருப்பி இவங்க ரீஎன்ட்ரி ஆயிடுவாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஏன்னா இறக்கிட்டோம், இதோட நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிட்டோம், கிளம்புறோம்டா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ரீஎன்ட்ரி ஆயிடுவாங்க நல்லா பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா. அதனால நம்ம நம்மளுடைய பெர்ஃபார்மன்சஸை பார்த்துட்டு நம்மளுடைய டிசிஷன் எடுத்துக்கலாம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய சார்ட்ல எக்ஸல் பி எக்ஸல் சார்ட்ல நம்ம போட்டோம். இவங்களுடைய புக் வேல்யூ நா நாற்பத்தி ஒரு ரூபா நாற்பது பைசா, ஃபேர் வேல்யூ முப்பத்தி மூணு ரூபா. இன்னைக்கு வந்து இரநூத்தி இருபத்தி எட்டு ரேஞ்சில் இருக்கு கரண்ட் ப்ரைஸு. அது வந்து ரேஷியோ ஃபேர் வேல்யூ ரேஷியோட ஆறு புள்ளி எட்டுன்னு இருக்கு. பிஇ நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருக்கு, பிபி அஞ்சுக்கு மேலே இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் பாசிட்டிவாக இருக்கு, ஒன்று புள்ளி ஒன்றுன்னு வந்துருச்சு. இவன் சப்சிக்வெண்ட்டாக ஃபோர்த்து குவார்ட்டரில் நெகட்டிவாக எடுக்காம பாசிட்டிவாக மாத்திரம் எடுத்துட்டான்னாக்க ஆனுவல் இதுலேயே நமக்கு வந்து எவ்வளோ பாசிட்டிவாக கிடச்சிச்சோ அந்த அளவுக்கு இது வந்து எவ்வளோ நெகட்டிவாக இருக்கோ அப்படியே பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் ஒன்று புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா புள்ளி மூணு. ஸோ இப்போ குமுலேட்டிவோட ஆவரேஜ் புள்ளி நாலு, இதோட ஆவரேஜ் வந்து புள்ளி மூணு அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கிடைக்கக்கூடிய இபிஎஸோட எஸ்டிமேஷனுங்கிறது புள்ளி மூணுல இருந்து புள்ளி நாலுங்கிற லெவல் தான் இருக்கு. இப்போ எக்ஸிட் ஆக போகிறது புள்ளி ஒன்று. ஸோ இப்போ புள்ளி மூணே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் புள்ளி ரெண்டு பாசிட்டிவாக இருக்கும் நமக்கு. அதனால ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற லெவலில் குவார்டர்லியோட இபிஎஸ் வந்து வரலாம். அந்த இது கரெக்டாக இவன் வந்து இந்த ஆவரேஜை மாத்திரமே எடுத்தான்னா இந்த ரேஞ்சு ஆவரேஜை காட்டிலும் கொஞ்சம் பீட் பண்ணி கொண்டு போனான்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி வருது. ஆனால் அவன் எதிர்பார்க்குற மாதிரி நாலு வருமா அப்படின்னு சொன்னால் இவன் இனிமேல் மூணுக்கு மேலே எடுத்தா தான் நாலு வரும். அப்போ மூணுக்கு மேலே எடுக்க போறானான்னு தெரியாது. நமக்கு இப்போ இருக்கக்கூடிய லெவல் ஆவரேஜ் லெவல்ங்கிறது ஒரு இருபது பைசா தான் வித்தியாசம் எக்ஸிட்டுக்கும் என்ட்ரிக்கும் எஸ்டிமேஷனுக்கும். ஸோ அதனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அது வரலாம். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. இப்போ இதோட நார்மல் ட்ரேடிங்க்கு இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது அறுபத்தி எட்டு ரூபாலேருந்து சாரி நாற்பத்தி எட்டு ரூபாலேருந்து அறுபத்தி ஒம்பது ரூபா, நாற்பத்தி ஆறு ரூபா நாற்பது ரூபாங்கிற பஃபரை உடைச்சா அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஆறு டு இருபத்தி ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த அளவுக்கு வரப்போறானு தெரியல. பட் இது அந்த அளவுக்கு இது நம்ம நார்மல் ட்ரேடிங்கில் பெரிஷ் ஆச்சுனாக்க இதை மாதிரி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியலில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் மந்த்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறேன். மந்த்லி டைம் ஃப்ரேமில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே இருந்து பார்த்து போயிடுவோமே. பிரேக் பாயிண்ட் அறுபத்தி அஞ்சு ரூபாலேருந்து நூற்றி முப்பத்தி ஆறு, அதோட மிட் பாயிண்ட் நூறுரூவா, தொண்ணூற்றி ரெண்டு ரூபாலேருந்து நூறுரூவா வரும் ரேஞ்சு. அது போட்டோம்னா நெருக்கி நெருக்கி வந்ததுனால நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி போட்டுட்டு போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ பிபிங்கிறது பிரேக் பாயிண்டோட ஜோன் அறுபத்தி அஞ்சு ரூபாலேருந்து நூற்றி முப்பத்தி ஆறு, மிட் பாயிண்ட் நூறுரூவா. ஆர் ஒன் ஜோன் அறுபது நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது, ஆர் டூ நூற்றி எழுபத்தி ஏ சாரி இரநூத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆர் த்ரீ நானூற்றி இருபத்தி ஆறுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு, ஆர் ஃபோர் அறுநூத்தி பத்தொம்போதுலேருந்து அறுநூத்தி நாற்பத்தஞ்சு. இப்போ இவன் வந்து ஆர் டூவை உடச்சிட்டான். இனிமேல் ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுப்பானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அடுத்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துருச்சுன்னா ஆர் ஒன்ல கூட சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்ல கூட ஒரு சப்போர்ட் எடுக்கலாம். மிட் பாயிண்ட்டுங்கிறது ஒரு இரநூறுவா ரேஞ்ச். இப்போ நிற்கிறது மிட் பாயிண்ட் ரேஞ்சில் தான் நிற்கிது, மிட் பாயிண்டோடைய ஜோன் ரேஞ்சில் தான் நிற்கிது. அங்கே கூட சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை இது வந்து பெரிய லெவலில் அந்த பிரேக் அவுட் கொடுக்குற அளவுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே பிபி வரைக்குமோ இல்லாட்டி சப்போர்ட் ஒன் நான் மார்க் பண்ணல, சப்போர்ட் ஒன்று மார்க் பண்ணோம்னா நாற்பத்தஞ்சு ரூபா கிட்டக்கு வரும். அந்த சப்போர்ட் ஒன்று வரைக்கும் வந்துட்டு மேலே ஏற போறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ மேலே ஏறுறான்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இதுதான் பேத்து. இவன் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டூவை உடைக்கும் போது மாத்திரம்தான் இதுல இருக்கக்கூடிய ப்ரைஸ்ல ஒரு சேஞ்சஸ், ஒரு ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ். இல்லாட்டி இந்த வித்தின் the ரேஞ்சுக்குள்ள தான் சேஞ்சஸ் இருக்கும். சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ்ங்கிறது இதை உடைக்கும் போது மாத்திரம்தான் வரும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.